அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு அற்புதமான பதிவு தான். அதாவது வந்து என்ன சொன்னான்னா, ஒரு மனிதன் எந்த நட்சத்திர தோஷத்தில் போய் பிறந்திருக்கிறோம், அவர்கள் யாரிடம் ரொம்ப கவனமாக இருக்கணும், யாரிடம் ரொம்ப கவனமாக இருக்கணும், எந்த தோஷம் பெற்ற நட்சத்திரக்காரர்களிடம் நாம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு சித்தாந்தம் இருக்கிறது. இதில் போய் மாட்டிட்டு முழிப்போம். அப்போ நமக்கு எதிரிடை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் இருக்குது. அப்போ எதிரிடை அந்த சொல்லக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி வரும்போது, சூரியனுடைய நட்சத்திர தோஷத்தில் போய் பிறந்தவர், சூரியனுடைய நட்சத்திரம் இருக்கு இல்லையா, அசுபதி, ஆயில்யம், அனுசம், பூரட்டாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் யாரிடம் ரொம்ப கவனமாக இருக்கணும், எந்த நட்சத்திரக்காரர்களிடம் போய் வந்து மாட்டிக்கொள்ளக்கூடாது, பிரச்சனைக்குரியது யார் அப்படின்னு சொல்லி வரும்போது, கண்டிப்பாக மிருகசீரிட நட்சத்திரம், அஸ்த நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரத்தில் போய் வந்து நீங்கள் மாட்டிக்கிடக்கூடாது. என்ன காரணம் அப்படின்னு சொல்லி, சூரியனுடைய தோஷமுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு குரு சாபம் பெற்ற நட்சத்திரங்கள் ஆகாது, உறுதியாக ஆகாது. நீங்கள் பரீட்சித்து பாருங்கள். உங்களுடைய பாதிப்புகள் தன்மைகள் வந்து இந்த நட்சத்திரக்காரர்களிடம் மாட்டிக்கொண்டீர்களா, நீங்கள் இந்த சூரியனுடைய தோஷமுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்து உங்களுடைய ஜாதகத்தில் வந்து என்ன சொன்னான்னா, மிருகசீரிடம், அஸ்தம், உத்திராட நட்சத்திரத்தில் ஒரு திசை உட்கார்ந்து ஓட்டினா ஓட்டி இருந்தது என்று சொன்னால் பெரிய பாதிப்புக்கு வந்து கண்டிப்பாக உள்ளாவீர்கள். இதெல்லாம் வந்து முன்னோர்கள் கரெக்டாக எல்லா இடத்துலையும் செட் பண்ணி கரெக்டாக எது எதுக்கு என்ன அப்படிங்கிறத செட் பண்ணிட்டு போயிட்டாங்க. அப்போ செட் பண்ணிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி வரும்போது நம்ம வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும், ரொம்ப கவனமாக கண்டிப்பாக இருக்கணும். அப்போ ரொம்ப கவனமாக இல்லைன்னா வந்து என்ன சொன்னால், காலச்சக்கரம் சுழற்சி ஏற்படுத்தும் போது நம்மளை வந்து என்ன சொன்னோன்னா வீழ்த்திட்டு போயிடும். வீழ்த்திட்டு போன ஒரு விஷயத்துலேருந்து நம்ம எந்திக்கிறது ரொம்ப கஷ்டம். அதே சந்திரனுடைய தோஷமுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள், சந்திரனுடைய தோஷமுடைய நட்சத்திரமாகிய பரணி, மகம், கேட்டை, உத்திரட்டாதி இந்த நாலு நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் சந்திரனுடைய தோஷமுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள். இந்த தோஷமுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் யாரை யாரிடம் வந்து ரொம்ப இன்க்ளூடிங்காக இருக்கக்கூடாது அப்படின்னா திருவாதிரை, சித்திரை, திருவோணத்திடம் ரொம்ப இன்க்ளூடிங்காக போய் மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் வந்துடக்கூடாது. அப்படி மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் வந்தால் கண்டிப்பாக நம்ம பாதிக்கப்படுவோம், கண்டிப்பாக பாதிக்கப்படுவோம். என்ன காரணம் அப்படின்னா வந்து என்ன சொன்னான்னா வந்து இந்த இந்த சந்திரதோஷமுடைய நட்சத்திரத்திற்கு யார் வந்து ஆயச்சக்கரத்திற்குண்டான மிருகம் அப்படின்னு ஒன்று இருக்குது. சந்திரதோஷமுடைய நட்சத்திரத்திற்கு ஆயாதி மிருகம் என்பது பூனை. அப்போ இந்த பூனைக்கு பூனைக்கும் பூனைக்கு எதிரி யார் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்கிறான்னா வந்து திருவாதிரை, திருவோணம், சித்திரை நட்சத்திரத்திற்குண்டான நட்சத்திரக்காரர்கள் எதிரியாக வந்து விடுவார்கள். என்ன காரணம்? இது எலி யோனியை சார்ந்தது. இந்த மூணு நட்சத்திரங்களும் எலி யோனியை சார்ந்தது. எலி யோனியை சார்ந்த ஒரு சுக்கிர தோஷம் உடையது. அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த சூரியனுடைய தோஷம் உடைய நட்சத்திரக்காரர்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து யாருடைய தோஷம் உடையவர்கள் வந்து என்ன சொன்னால் அதுக்குண்டான பறவை என்னென்னா கருடன். அப்போ அதற்கு எதிரடை அப்படின்னு சொல்லி வரும்போது குருவோடைய சாபம் பெற்ற நட்சத்திரங்கள். அப்போ அந்த சாபம் பெற்ற நட்சத்திரங்களுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா பாம்பு தான் ஆயாதி சக்கர மிருகம். அப்போ எப்பயுமே கருடனுக்கும் பாம்புக்கும் ஆகாது. இப்போ கரெக்டாக வருதா? அப்போ க கரெக்டாக வரும். அதனால் இதில் வந்து என்ன சொன்னான்னா சூரியனுடைய தோஷமுடைய நட்சத்திரத்திற்காரர்களுக்கு கருடன் ஆயாதி சக்கர சிம்பல். சந்திரதோஷமுடைய நட்சத்திரத்தோடைய சந்திரதோஷமுடைய நட்சத்திரங்களுக்கு பூனை தான் ஆயாதி சக்கர சிம்பல். அப்போ சூரிய தோஷம் உடையவர்களுக்கு கருட கருடனுடைய சிம்பல் உடையவர்களுக்கு பாம்பு சிம்பலாக வரக்கூடிய மிருகசீரிடம், அஸ்தம், உத்திராட நட்சத்திர நட்சத்திரக்காரர்கள் ஆகாது, பகை ஆகிவிடும். அதே சமயத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா சந்திரதோஷமுடைய பூனை தோஷமுடைய நட்சத்திரக்காரர்களுக்கு என்ன சொல்லலாம்னா வந்து எது பிரச்சனைக்குரியதாக வந்துடும் அப்படின்னா சுக்கிரனுடைய தோஷம் பெற்ற எலி சிம்பிளாக இருக்கக்கூடியது வந்துடும். அதற்கடுத்து செவ்வாயுடைய சாபம் பெற்ற நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்லி வரும்போது கார்த்திகை பூரம், கார்த்திகை பூரம், அதற்கடுத்து என்ன சொன்னால் மூலம் ரேவதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு சனிதோஷமுடைய நட்சத்திரமாகிய புனர்பூசம் சுவாதி அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் என்னவா வந்துடுவாங்க? எதிரியாக வந்துடுவாங்க. அப்போ இந்த செவ்வாய் சாபம் பெற்ற நட்சத்திரங்களுக்கு வந்து ஆயாதி சக்கர சிம்பல் வந்து எதுன்னா சிங்கம். சனி சாபம் பெற்ற நட்சத்திரங்களுக்கு ஆயாதி சக்கரத்துடைய சிம்பல் வந்து எது அப்படின்னா யானை. யானைக்கும் சிங்கத்துக்கும் ஆகாது, எதிரிடையாக வந்துடும். அதனால் கவனமாக இருக்கணும். அதற்கு அடுத்து வந்து என்ன சொல்லலாம்னா வந்து என்ன ஆதிபத்தியம் அப்படின்னா புதனுடைய சாபம் பெற்ற நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்லலாம்னா வந்து உத்தரம், அதற்கடுத்து என்ன சொல்லலாம்னா வந்து ரோகிணி, பூராடம். இந்த மூணு நட்சத்திரங்களுக்கு வந்து என்ன சொல்லலாம்னா வந்து நட்சத்திர புதன் தோஷத்திற்கு உண்டான சிம்பிள் என்னதுன்னா நாய். புதன் தோஷம் பெற்ற நட்சத்திரங்களுக்கு சிம்பிள் வந்து நாய். இதற்கு எதிரிடை பிரச்சனையை உண்டு பண்ணி வாழ்நாள் ஃபுல்லாக ஆகாது அப்படின்னு சொல்லக்கூடிய ஆதிபத்தியம் உடையது விசாகம், பூசம், சதயம். இந்த மூணு நட்சத்திரங்கள் ராகுவுடைய சாபம் பெற்றது. அப்போ இந்த ராகுவோடைய சாபம் பெற்ற இந்த நட்சத்திரங்களுடைய சிம்பல் என்னது அப்படின்னா முயல். அப்போ நாய்க்கும் முயலுக்கும் ஆகாது. ஓகேவா? இதுதான் ஜோதிட சித்தாந்தத்தில் வந்து என்ன சொல்லலாம்னா சொல்லப்பட்டுள்ள விஷயங்கள். அப்போ வந்து என்ன சொல்லலாம், இப்போ நம்ம சொல்லியாச்சுன்னா சூரியனுடைய நட்சத்திரங்களுக்கு சொல்லியாச்சு, சந்திரனுடைய நட்சத்திரங்களுக்கு சொல்லியாச்சு, செவ்வாயுடைய நட்சத்திரங்களுக்கு சொல்லியாச்சு, புதனுடைய நட்சத்திரங்களுக்கு சொல்லியாச்சு. அப்போ குருவோடைய நட்சத்திரங்களுக்கு யார் எதிரியாக வருவா? சூரியனுடைய நட்சத்திரங்கள் எதிரியாக வரும். அதற்கடுத்து என்ன சொல்லலான்னா வந்து ச சுக்கிரனுடைய நட்சத்திரங்களுக்கு எதிரடி நட்சத்திரங்களாக வந்து என்ன சொல்லலான்னா வந்து சந்திரனுடைய நட்சத்திரங்கள் வரும். அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து சனியோடைய தோஷமுடைய நட்சத்திரங்களுக்கு வந்து என்ன சொல்லலான்னா வந்து செவ்வாயுடைய சாபம் பெற்ற நட்சத்திரங்கள் எதிரடைய நட்சத்திரமாக வந்துடும். இதெல்லாம் உண்மையா சார் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. இதில் நான் அனுபவப்பட்டிருக்கேன் அனுபவப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி வரும்போது சார் அந்த ஏன்னா இந்த இந்த ஜோதிட ஃபீல்டுக்குள்ளே இருந்து இந்த டிஎன்ஏ அஸ்ட்ராலஜி அப்படிங்கிறது இல்லை, இது இது வந்து ஆயாதி சக்கரம் என்று சொல்லக்கூடிய ஒரு கட்டமே இருக்குது. அந்த ஆயாதி சக்கரத்தில் வந்து என்ன சொன்னால் ஒவ்வொன்றுக்கும் என்ன சொன்னாலும் ஒவ்வொரு எட்டு கட்டம். இந்த எட்டு கட்டத்தில் வந்து என்ன சொன்னா எட்டு கட்டத்துக்கும் சிம்பல் இருக்கிறது. எட்டு கட்டத்துக்கும் சிம்பிள் இருக்குது. இப்போ இதற்கு எதிர் எதிராக இருக்கிறது பூரா அப்படியே வந்து எதிர் எதிர் பகையவனியாக வந்துடும். அப்போ என்ன சொல்கிறான்னா வந்து பூனைக்கு எலி பிரச்சனைக்குரியது, முயலுக்கு நாய் பிரச்சனைக்குரியது, யானைக்கு வந்து என்ன சொல்கிறான்னா சிம்மம் பிரச்சனைக்குரியது. அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு கருடனுக்கு வந்து என்ன சொன்னால் பாம்பு பிரச்சனைக்குரியது, பாம்புக்கு கருடன் பிரச்சனைக்குரியது. இப்படிங்கிற ஒரு ஆதிபத்தியத்திலிருந்து இது எடுக்கப்பட்டது. அப்போ எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா வந்து சூரியன் தோஷம் பெற்ற நட்சத்திரக்காரர்கள் குரு நட்சத்திரம் தோஷத்தை வந்து டெலீட் பண்ணிருங்க. குரு சாபம் பெற்ற நட்சத்திரத்துக்காரர்கள் சூரியனுடைய சாபம் பெற்ற நட்சத்திரக்காரத்தில் டெலீட் பண்ணிருங்க. சந்திரன் சாபம் பெற்ற நட்சத்திரக்காரர்கள் சுக்கிரன் சாபம் பெற்றவர்களை டெலீட் பண்ணிருங்க. சுக்கிரன் சாபம் பெற்றவர்கள் என்ன சொன்னான்னா சனி சந்திரன் சாபம் பெற்றவர்களை டெலீட் பண்ணிருங்க. சனி சாபம் பெற்ற நட்சத்திரக்காரர்கள் வந்து என்ன சொன்னான்னா வந்து செவ்வாய் சாபம் பெற்ற நட்சத்திரக்காரங்களை டெலீட் பண்ணிருங்க. செவ்வாய் சாபம் பெற்ற நட்சத்திரக்காரர்கள் சனி சாபம் பெற்றவர்களை டெலீட் பண்ணிருங்க. ராகுவுடைய சாப ராகுவுடைய சாபம் பெற்ற நட்சத்திரங்க நட்சத்திரக்காரர்கள் புதனுடைய சாபம் பெற்ற நட்சத்திரக்காரர்களை டெலீட் பண்ணிருங்க. புதன் சாபம் பெற்றவர்கள் புதன் சாபம் பெற்ற நட்சத்திரக்காரர்கள் ராகுவுடைய சாபம் பெற்ற நட்சத்திரக்காரர்களை டெலீட் பண்ணிருங்க. இன்றைக்கி ஒரு ஜாதகம் பார்க்குறேன் இன்றைக்கி ஒரு ஜாதகம் பார்க்குறேன் அப்படின்னு சொன்னால் அவர் புதன் திசை அவருக்கு ஓடிக்கொண்டிருக்கிறது. புதன் திசை. அப்போ அந்த புதன் திசை அப்படிங்கிறது வந்து என்ன, புதன் திசை புதன் திசைக்கு புதன் திசைக்கு யார் ஆகாது, புதனுக்கு யார் ஆகாது அப்படின்னா புதனுக்கு வந்து என்ன சொன்னா ராகு ஆகாது. அப்போ புதன் திசை புதன் திசைக்கு வந்து ராகு திசை ராகு திசை ஆகாது. புதன் திசைக்கு வந்து என்ன சொன்னால் ராகு திசை ஆகாது. அப்போ ஒருத்தருக்கு புதன் திசை ஓடுகிறது, அவர் பூச நட்சத்திரத்திலிருந்து திசை ஓட்டுகிறது. புதன் திசை ஓடுகிறது ஓட்டு ஓடுகிறது பூச நட்சத்திரத்திலிருந்து ஓட்டுகிறது. அப்போ புதனுக்கு விசாகம் பூசம் சதயம் ஆகாது. அப்போ அந்த பூச நட்சத்திரத்திலிருந்து திசை ஓட்டும் போது அவருடைய வாழ்க்கையில் பெரும் பகுதியை அப்படியே தொலைச்சிட்டார். அவருடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னா அப்படியே அவருடைய பகுதியை வந்து சுத்தமாக தொலைச்சிட்டார். அப்போ தொலைச்சிட்டார் அப்படின்னு சொல்லி வரும்போது ஒரு புதன் திசைக்கு ஒரு புதன் ஒரு புதன் திசைக்கு ராகுவோடைய தோஷம் பெற்ற நட்சத்திரங்கள் ஆகாது. அப்போ கரெக்டாக வருதா? அப்போ ப நாற்பத்தெட்டு வயதில் ஒரு மனிதனுக்கு திசை ஆரம்பித்து இன்னைக்கு வரைக்கும் வந்து என்ன சொன்னால், அந்த புதன் தசை முடிவதற்கு இன்னும் ஒரு வருஷம் இருக்குது. அவர் செய்வினையால் பாதிக்கப்பட்டு பிரச்சனையாகி வீட்டில் நடமாட முடியாமல் உட்கார்ந்திருக்கிறார். இது ஜோதிடத்தில் வந்து யாரும் மறைக்க முடியாது. கொஞ்சம் மைண்டுட்டாக எடுக்கணும், குழப்பம். ஏன்னா இதெல்லாம் நாங்கள் எங்களுடைய அனுபவத்தில் வந்து நம்ம எடுக்கிறோம், கொஞ்சம் குழப்பாது. அப்போ வந்து என்ன அப்போ தான் நம்ம டேலண்டாக வந்து என்ன சொன்னோன்னா, நம்மளை விட வயதுக்கு ரெண்டு பேருக்கு ரெண்டு வருஷத்துக்கு மூத்த நபர்கிட்ட நம்ம பேசும்போது அவர் தெளிவாக இருக்கிறார். தெளிவாக இருக்கிற நபர்கிட்ட நீங்கள் எவ்வளவு ஆணித்தரமாக ஜோசியத்தை சொன்னீங்களோ அவங்க வந்து ஒன்றுமே சொல்ல மாட்டாங்க. சரிங்கய்யா, சரிங்கய்யா, சரிங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அப்போ புதனுடைய புதன் திசைக்கு புதன் திசை புதன் திசைக்கு எந்தெந்த நட்சத்திரங்கள் ஆகாது? புதன் திசைக்கு ராகு சாபம் பெற்ற நட்சத்திரங்கள் ஆகாது. செவ்வாய் திசைக்கு சனி சாபம் பெற்ற திசைகள் ஆகாது. செவ்வாயுடைய திசைக்கு சனி சாபம் பெற்ற திசைகள், சனி சாபம் பெற்ற நட்சத்திரங்கள் ஆகாது. சூரிய திசைக்கு குரு சாபம் பெற்ற நட்சத்திரங்கள் ஆகாது. குரு சாபம் பெற்ற நட்சத்திரங்கள் ஆகாது. அதற்கடுத்து சுக்கிரனுடைய சாபம் பெற்ற சுக்கிரனுடைய திசைக்கு சந்திரனுடைய சாபம் பெற்ற நட்சத்திரங்கள் ஆகாது. எல்லாமே ரொம்ப ஜோதிடம் வந்து ரொம்ப சிம்பிளாக சொல்ல முடியும். ஏன்னா இதெல்லாம் ரொம்ப பரிச்சித்ததுனால சில பேருக்கு வந்து நீங்கள் படித்து பார்க்கும்போது கொஞ்சம் வந்து உங்களுக்கு சிரமமாக இருக்கும். ஒன்றுக்கு ரெண்டு தடவை படிங்க, கண்டிப்பாக உங்களுக்கு புரியும். அதனால் வந்து என்ன சொல்கிறேன்னா, சூரிய சூரியனுடைய சாபம் பெற்ற நட்சத்திரங்களுக்கு குரு சாபம் பெற்ற நட்சத்திரம் ஆகாது. சந்திரனுடைய சாபம் பெற்ற நட்சத்திரங்களுக்கு சுக்கிரனுடைய சாபம் பெற்ற நட்சத்திரங்கள் ஆகாது. செவ்வாய் சாபம் பெற்ற நட்சத்திரங்களுக்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து சனி சாபம் பெற்ற நட்சத்திரங்கள் ஆகாது. புதன் சாபம் பெற்ற நட்சத்திரங்களுக்கு ராகு சாபம் பெற்ற நட்சத்திரங்கள் ஆகாது. அதற்கடுத்து குரு சாபம் பெற்ற நட்சத்திரங்களுக்கு சூரியனுடைய சாபம் பெற்ற நட்சத்திரங்கள் ஆகாது. சுக்கிரனுடைய சாபம் பெற்ற நட்சத்திரங்களுக்கு சந்திரன் சாபம் பெற்ற நட்சத்திரங்கள் ஆகாது. சனி சாபம் பெற்ற நட்சத்திரங்களுக்கு செவ்வாய் சாபம் பெற்ற நட்சத்திரங்கள் ஆகாது. ராகு சாபம் பெற்ற நட்சத்திரங்களுக்கு புதன் சாபம் பெற்ற நட்சத்திரங்கள் ஆகாது. புரிஞ்சிருச்சா? நல்லா படிங்க, தெளிவாயிருவீங்க என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம் வணக்கம்.